இன்னைக்கு மட்டன் பிரியாணி நான் எப்படி பண்ணுறேங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. காலையில் Chicken எடுக்கிறதுக்கு தான் போனேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா Chicken கடையில் வந்து ஆள் இல்லை, பக்கத்தில் மட்டன் கடையில் இருந்தாங்க. அதனால் ஒரு ஆஃப் கேஜி மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நானூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. அதை ரெண்டாக பிரித்து ஒரு ஹாஃப் வந்து பிரியாணிக்கு, ஒரு ஹாஃப் வந்து மட்டன் குழம்புக்கு. நான் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் ஆயில், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் போட்டு நல்லா வணக்கிட்டு, அதே மாதிரி ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து ஐம்பது கிராம் பிரியாணி மசாலா, ஆச்சி பிரியாணி மசாலா போடுவேங்க. அதில் ஹாஃப் வந்து இப்போவே ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா பரட்டி கொடுத்துட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு தே நல்லா அந்த மட்டன் எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டால் போதும். கொஞ்சம் சாஃப்ட் எல்லாம் ஆட்டு கறி அப்படிங்கிறதுனால ஒரு மூணு விசில்லையே வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கரில் வச்ச உடனே நான் வந்து அரிசி வந்து ஊற போட்டுருவேங்க. எப்போவும் டபுள் டியர் பிராண்டில் வாங்குவோம். அந்த பிராண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து நெல் அப்படிங்கிற பிராண்டில் வாங்கினேன். எப்போவுமே டபுள் டியர் இல்லை அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் வந்து இந்த நெல்லுங்கிற பிராண்டு தான். கொஞ்சம் கவன சிதறலாக இருந்ததுனால அரிசியெல்லாம் செதறிடுச்சு. எப்போ பிரியாணி பண்ணாலும் பார்த்திங்கன்னா எனக்கு பெரிய டாஸ்க்காக இருக்கிறது இந்த வெங்காயம் உரித்து பெரிய வெங்காயம் கட் பண்ணுறது, அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைப்பேங்க அது, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மேக் பண்ணுறது. இதை முடிச்சிட்டாலே பிரியாணியில் பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் மட்டன் பிரியாணி பண்ணும்போது இந்த மட்டனை வணக்கி வேக விட்டுறணும். அந்த பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் வேக வச்சுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை ஊற போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் டாஸ்க் கம்ப்ளீட்டட். அதுக்கப்புறம் வெங்க தக்காளி கட் பண்ணி வச்சிடுறது தான். அதுக்கப்புறம் பெருசாக பிரியாணிக்கு எதுவுமே தேவைப்படாது. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா தேங்காய் பால்லாம் எடுத்து பிரியாணியில் ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி ஒன்றும் அவ்வளோ ஹாப்பியாலாம் இல்லை, அதனால தேங்காய் பால் பிரியாணிக்கு கிடையாது. மீன்வைல் பார்த்திங்கன்னா ஒரு மூணு விசில் வந்து மட்டனும் வெந்துருச்சு. அதை சைடில் எடுத்து கே போட்டு விசில் போட்டுன்ட்டு வச்சுட்டு அப்படியே வந்து பிரியாணிக்கு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணிக்கு தாளிக்கும் போது கடலெண்ணெய் ஊற்றுறது தாங்க நல்லது. ஸோ அதனால் கடலெண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, அந்த அன்னாசி பூ, கடற்பாசி இதெல்லாம் போட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் போடணும். ஆனியன் வந்து பாதி குக் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க ஆனியனை போடணுங்க. ரெண்டையும் ஒட்டுக்க போட வேணாம். ஏன்னா அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் வந்து சீக்கிரமாக குக் ஆயிரும். அந்த அது பாதி குக் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வணக்கி கொடுக்கணும். இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம Chicken வந்து சாரி மட்டன் வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து தண்ணியிலேருந்து வெறும் மட்டனை மட்டும் எடுத்துகிட்டு இந்த டைமில் மட்டன் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகிருக்கும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் குக் ஆகணும். ரொம்ப குக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பார்த்திங்கன்னா பிரியாணியில் போட்டோன்னே பீஸ் வந்து கரைஞ்சிரும். அதுக்காக தான். ஸோ தக்காளி போட்டுட்டு அந்த தக்காளியும் வந்து நல்லா வணங்குறதுக்கு கொடுத்துங்க. இந்த தக்காளிக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்ட உடனே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கீழே அடி பிடிச்ச மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் போயிடும். தக்காளியும் உப்பும் போட்டாலே போதும், அந்த அடி பிடிச்ச இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போயிடும். அது போகலனாலும் நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி அப்படியே போக வச்சுருங்க. அதுக்கப்புறம் பாயில் பண்ண மட்டனை போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், பேலன்ஸ் அந்த ஐம்பது கிராம் பேக்கெட்டில் வந்து பேலன்ஸ் மிளகா பிரியாணி பொடி இருக்கும்ல, அதையும் கொட்டிருங்க.
மிளகாத்தூள் வந்து காரத்துக்காக போடுறேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போடுங்க, இல்லைன்னா போட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கேர்டு போடணும். இந்த கேர்டு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலா வந்து கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி ஆகும். அதெல்லாம் இந்த கேர்டு அப்படியே சரி பண்ணி கொடுத்துரும். ஸோ அந்த இந்த அடி பிடிக்கிறத வந்து நீங்கள் சரி பண்ணலை அப்படின்னா ஃபைனலாக பிரியாணி அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த கீழே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டப்போ ஒரு மாதிரி ஆகும், அப்புறம் மசாலா போட்டோன்னு ஒரு மாதிரி ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் ஸ்க்ராட்ச் மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. அதே மாதிரி அடி நல்லா கனமான பாத்திரத்தில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. பாயில் பண்ணி எடுக்கும்போது இருந்த தண்ணியும் அப்புறம் நான் எக்ஸ்ட்ரா ப்ளைன் வாட்டரையும் மேனேஜ் பண்ணி ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்கிற மாதிரி நாலு டம்ளர் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை வந்து அதுக்குள்ளே போட்டுற வேண்டியதான். இந்த பிரியாணிக்கு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், அந்த பிரியாணி நல்லா கொதிச்சு மேலே வர வரைக்கும். அப்புறம் எங்கள் மாமா சடன் சர்ப்ரைஸாக எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அது நல்லதாக போச்சு. மாமா வந்திருக்காங்க, பிரியாணி பண்ணிட்டோம், ஓகே. இல்லைன்னா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஆசிருக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அவனுக்கு தடவி கொடுத்தோன்னே எங்கள் மாமா பக்கத்துலேயே உட்காந்துட்டு தடவி கொடுங்க தடவி கொடுங்கன்னாங்க. இவங்க எங்கள் அம்மாவோட அண்ணாங்க, எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஸோ பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் அப்படியே மேலால் வருது பார்த்திங்களா, இந்த டைமில் தான் சிம் பண்ணணும். அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும். பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மூடி போட்டு மேலே வெயிட் வச்சுருங்க. அந்த சிம்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாச்சு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து கம்ப்ளீட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணணும். மீன்வைல் இந்த சைடு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா மட்டன் குழம்புக்கு, இந்த மட்டன் குழம்பு சத்தியமாக எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியாதுல்ல, அவங்க தான் மசாலா வறுத்து அரைச்சாங்க, சாரி ம வறுத்து அரைச்சாங்க. அதை வந்து எப்படி பண்ணணும்னு சொன்னாங்க. நான் அவங்க சொன்ன மாதிரி வணக்கி குழம்பு வந்து ரெடி பண்ணி விட்டேன். அவ்வளோதான் என்னோடய ஒர்க்கு. ஸோ இந்த ம இந்த குழம்பு வந்து கண்டிப்பாக ஒரு நாள் நானாக பண்ணும்போது உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நானே வந்து கேட்டு கேட்டு தான் ஷேர் பண்ணேன். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்கங்க பேக்கெட் மசாலா யூஸ் பண்ணாதீங்கன்னு. இப்போ இந்த மட்டன் குழம்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஹோம்மேடு அரைச்ச மசாலா தான் போடுவோம். இதவே நாங்கள் பவுடராக மாற்றி அரைச்சி வைப்போம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைக்க முடியறதில்ல. ஏன்னா அதெல்லாம் பக்குவமாக ரோஸ்ட் பண்ணணும், அதுக்கு எங்கள் அம்மா தான் வேணும். அம்மானால ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ண முடியறதில்ல. அதனால் இப்போதைக்கு வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. அதனால தான் மேக்ஸிமம் நாங்கள் வந்து பிரியாணிக்கே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் மசாலா அரைப்பாங்க. பட் இப்போ வந்து அம்மா அந்த அளவுக்கு அவங்களால ஒர்க் பண்ண முடியாதுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதுங்கிறதுனால பேக்கெட் மசாலாவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் பேக்கெட் மசாலா யூஸ் பண்ணக்கூடாது தான், அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் இருக்கும், உடம்புக்கு நல்லதில்லை. ஹோம்மேடாக போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் மஞ்சள் கூட நாங்கள் வீட்டில் வாங்கி அரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். பட் இப்போ வந்து டைம் இல்லாதனால இந்த மாதிரி போயிட்டுருக்குதுங்க. அப்புறம் மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ மட்டன் குழம்பு அந்த விசில் வந்ததுக்கப்புறம் அப்படியே வணக்கி கறியெல்லாம் போட்டு மூடி விசில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி மல்லித்தழை மட்டும் கிள்ளி போடணும். மல்லித்தழை போடுறது தான் எனக்கு புரி பிடிச்ச விஷயமே. அதுவும் இல்லாமங்க வர வர ஒரு ரெண்டு வீடியோவில் மல்லித்தழையே புதினா புதினான்னு நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன்.
அப்படி சொன்னதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த காஃப் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. ஸோ மைண்டில் பேசு காஃப் வர்றதுக்குள்ளே பேசிடணும், காஃப் வராமல் பேசிடணும்.
அந்த தாட்லேயே பேசுகிறதுனால தான் தப்பு பண்ணிடுறேன்னு நினைக்கிறேன். பிரியாணியை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணணுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா பிரியாணி?
அப்படியே உங்களுக்கு பிரியாணி பிடிக்கும்னா இந்த டைமில் ஒரு லைக் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க.
பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருந்ததுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். லைட்டாக ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. பட் அடி பிடிக்கல, நல்லா தான் இருந்துச்சு. பிரியாணி சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு பிரியாணி அந்தளவுக்கு பிடிக்காது, பட் உங்கள் பிரியாணி பார்த்தோன்னே சாப்பிடணும் போல இருக்குன்னு. அதை கேட்டோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே எங்கள் வீட்டிலலாம் யாரும் என்னோடய குக்கிங்கை அதெல்லாம் பாராட்டவே மாட்டாங்க. அந்த பீட்ரூட் கட் பண்ணியிருக்கிறத ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, டைமண்ட் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது, உங்கள் பீட்ரூட் ரெசிபி ஷேர் பண்ணுங்கள். சாப்பர் யூஸ் பண்ணுறீங்களா, கையில் கட் பண்ணுறீங்களா? நான் கையில் தான் கட் பண்ணுவேன். எனக்கு யூஸ்வலாகவே பார்த்திங்கன்னா வெஜிடபிள் கட் பண்ணுறதுனா பிடிக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஷேப் ஷேப்பாக கட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். மேகிக்கு இந்த மாதிரி கட் பண்ணணும், சாம்பார்னால் இப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு, என்ன சொல்கிறது, வெஜிடபிள் கட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பத்தாததுக்கு வெஜிடபிள்ஸும் நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேங்க, அதனால கூட இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் அதை நோட் பண்ணி என்னை அப்ரிஷியேட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கையிலே கட் பண்ணிங்களா, சூப்பராக கட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லும் போது உண்மையிலே ஒருத்தங்களை வந்து பாராட்டுறது எவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. எனக்கெலாம் ஒரு விஷயம் பார்த்து பிடிச்சிருக்குன்னா நான் டப்புன்னு சொல்லிடுவேன், சூப்பருங்க நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு நான் வந்து சொல்லிடுவேன். அந்த மாதிரி எனக்கு ச நீங்கள் சொல்லும் போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்கள் அப்படி அப்ரிஷியேட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எனர்ஜியாக இருக்கும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பேசவே முடியல, அவ்வளோ காஃபு, இடையில இடையில இருமி இருமி தான் திரும்ப திரும்ப இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பேசியிருக்கேன். ஏன் பேசுகிறேன் அப்படின்னா உங்கள் கூட பேசுறதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் கொடுக்குற பாசிட்டிவ் கமெண்ட்டு நிறையா இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அவ்வளோ விஷயம் நீங்கள் வந்து எனக்கு வந்து பண்ணுறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வீடியோ எடுக்கிறதுனாலே என்னன்னு தெரியாதுங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த வீடியோவை எடுத்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான். ஏன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணாலே எனக்கு அவ்வளோ பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் நீங்கள் கொடுப்பீங்க. இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு நல்ல நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, நான் என்னைக்காவது கொஞ்சம் ஃபீல் பண்ணாலும் don't worry, சீக்கிரம் சரியாயிரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு தட்டி கொடுக்குறது. நான் ஏதாவது ஒரு சில விஷயம் சரியாக பண்ணல அப்படின்னா இதை இப்படி சரியாக பண்ணுங்கள் நல்லா வரும் அப்படின்னு நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறது, கரெக்ட் பண்ணுறது, இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நாளாக மெசேஜ் பண்ணுற நிறைய பேர்த்த காணோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு தான் இருக்கேன், கமெண்ட் பண்ண தான் டைம் இல்லைன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.